இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு அமெரிக்காவில் நுழைய அனுமதி மறுப்பு. குடிவரவு விதிமுறைகளை கடுமைப்படுத்தி வரும் அமெரிக்கா. கவனத்தை ஈர்த்துள்ள இலங்கை அமைச்சரவையின் மாற்றங்கள். பிரதமர் பதவியை மாற்றக் கோரிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பின்னர் நாட்டு மக்களுக்கு வழங்கிய உரையில் பாகிஸ்தானுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் தனது சொத்துக்களில் 99% அடுத்த 20 ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு வழங்குவதாக தெரிவிப்பு. ஐரோப்பிய கண்டத்தில் அதிகரித்து வரும் ரஷ்ய அச்சுறுத்தலை முன்னிட்டு பிரித்தானிய அரசாங்கம் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்கா தனது குடிவரவு மற்றும் சோதனை விதிமுறைகளை கடுமைப்படுத்தி வரும் நிலையில் சமீபத்தில் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு அமெரிக்காவில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மாநாடு ஒன்றில் கலந்து கொள்ளும் நோக்குடன் அமெரிக்கா சென்ற அந்த பெண் விமான நிலையத்திலேயே நிறுத்தப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டதோடு நுழைவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் சுவிஸ் அரசின் கவனத்திற்கும் வந்தது. பொதுவாக தங்கள் குடிமக்கள் வெளிநாடுகளில் சிக்கல்களுக்குள்ளாகும் நேரங்களில் தலையிட விரைவாக நடவடிக்கை எடுக்கும் சுவிஸ் அரசு இந்த சூழ்நிலையிலும் அமெரிக்க தூதரகத்துடன் உடனடியாக தொடர்பு கொண்டு தனது ஆட்சேபனைகளை பதிவு செய்துள்ளது. குறிப்பாக வெளிநாட்டவர்களுடன் நடத்தப்படும் முறைகள், அவர்களுடைய மொபைல் மற்றும் கணினிகளை சோதனை செய்யும் விதம் குறித்து அதிகாரப்பூர்வ கவலையை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்றதிலிருந்து பாதுகாப்பு என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் செயல்கள் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் தொழில்துறை நோக்கில் பயணம் செய்யும் நபர்களையும் பாதிக்க தொடங்கியுள்ளது. இதற்கு முன்னர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு அறிவியலாளருக்கும் இதுபோன்ற அனுமதி மறுப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி கட்சியின் அரசாங்கத்தில் அண்மையில் நடைபெறவுள்ள முதலாவது அமைச்சரவை மாற்றம் தற்போது இலங்கை அரசியல் வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த மாற்றத்தின் போது மக்கள் மத்தியில் பிரபலமாக விளங்கி வரும் சில முக்கிய அமைச்சர்களின் துறைகள் மாற்றப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பிரதமராக இருக்கும் ஹரிணி அமரசூரியவின் பதவியை நீக்க வேண்டும் என்ற நீண்டகால கோரிக்கையை அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிகிறது. இந்த மாற்றம் எதிர்வரும் சில வாரங்களுக்குள் நடைமுறைக்கு வரும் வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சு, மகளிர் சிறுவர் விவகார மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு, கைத்தொழில் பிரதி அமைச்சுகளின் பதவிகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு மிக அதிகம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவை ஆளும் கட்சியின் செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மே 7ஆம் தேதி நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பின்னர் நாட்டு மக்களுக்கு வழங்கிய உரையில் பாகிஸ்தானுக்கு கடும் எச்சரிக்கையுடன் கூடிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். இந்த ஆபரேஷன் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத தளங்களை குறிவைத்து இந்தியா மேற்கொண்ட தாக்குதலாகும். இது வெறும் எதிர்வினையாக அல்லாது இந்தியாவின் புதிய உள்நாட்டு பாதுகாப்பு கொள்கையை பிரதிபலிக்கும் வகையில் இடம்பெற்றதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அவரது உரையில், பயங்கரவாதத்துக்கும் பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை. இரத்தமும் நீரும் ஒரே நேரத்தில் ஓட முடியாது. பயங்கரவாதத்துக்கு எதிரான நம்முடைய போராட்டம் இடையறாது தொடரும் என அவர் வலியுறுத்தினார். பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாத குழுக்களின் தளங்களை பயங்கரவாத பல்கலைக்கழகங்கள் என அவர் குறிப்பிட்டதோடு அத்தளங்களை இந்தியா துல்லியமாக அழித்துவிட்டதாகவும் இது எதிர்காலத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை தீர்மானிக்கும் கொள்கையாகவும் அமையும் என்றும் மோடி உறுதியாக தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்குப் பின் பாகிஸ்தான் முழுமையாக சேதமடைந்த பின்னரே அந்நாடு சுமூகமாக போர் நிறைவு கோரியதாகவும் இந்தியா தொடர்ந்து எச்சரிக்கையாக இருப்பதாகவும் மோடி கூறியுள்ளார். பாகிஸ்தான் எதிர்காலத்தில் எடுக்கும் ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்தியாவின் கண்காணிப்பின் கீழ் இருக்கும் என்றும் பாகிஸ்தான் தனது பயங்கரவாத முகாம்களை அழிக்க விருப்பமில்லையெனில் அது தன்னை தானே அழிக்க தயாராக இருக்கின்றதையே குறிக்கின்றது என்றும் அவர் எச்சரித்தார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் தனது சொத்துக்களில் 99% அடுத்த 20 ஆண்டுகளில் பொதுமக்களுக்கு வழங்குவதாகவும் 2045ஆம் ஆண்டிற்குள் தனது பில் அண்ட் மெலிண்டா கேட்ஸ் அறக்கட்டளையின் பணிகள் நிறைவடையும் எனவும் அறிவித்துள்ளார். உலகம் முழுவதும் நோய் தடுப்பு, கல்வி மற்றும் ஏழ்மை ஒழிப்பு நடவடிக்கைகளில் முக்கிய பங்காற்றிய அவரது அறக்கட்டளை இந்த கால எல்லைக்குள் அதன் குறிக்கோள்களை அடைய முடியும் என்ற நம்பிக்கையில் செயல்படுகிறது. இதனுடன் தொடர்பாக பில் கேட்ஸ் சமீபத்தில் ஃபைனான்சியல் டைம்ஸ் செய்தியாளருடன் நடத்திய நேர்காணலில் தனியாராக நிதியளித்து வரும் பல்வேறு நிறுவனங்களின் செயல்கள் குறித்து தனது பார்வையை பகிர்ந்தார். அந்த உரையாடலின் போது உலகில் ஏழ்மையில் வாழும் குழந்தைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து அவர் பேசியதுடன் அமெரிக்க அரசின் வெளிநாட்டு உதவித் திட்டமான US Agency for International Development திட்டத்திற்கு நிதி வழங்குவதை ஏலான் மஸ்க் சமீபத்தில் நிறுத்தியிருப்பதை அவர் விமர்சித்தார். இதன் விளைவாக HIV, measles, polio போன்ற பரவலாக கட்டுப்படுத்தப்பட்டிருந்த நோய்கள் மீண்டும் சில பகுதிகளில் அதிகரிக்கக்கூடும் என்ற கவலையை அவர் வெளியிட்டார். எனவே இந்த நிலைமையின் நிதி காரணத்தை நேரில் சென்று புரிந்து கொள்ள மஸ்க் HIV பாதிக்கப்பட்ட குழந்தைகளை சந்திக்க வேண்டும் என்றும் பில்கேட்ஸ் கூறியுள்ளார். ஐரோப்பிய கண்டத்தில் அதிகரித்து வரும் ரஷ்ய அச்சுறுத்தலை முன்னிட்டு பிரித்தானிய அரசாங்கம் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக பிரசல்சுடன் உள்ள பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிரித்தானிய துருப்புகள் ஐரோப்பிய படைகளுடன் இணைந்து ரஷ்யாவை எதிர்க்கும் பணிகளில் பங்கேற்க உள்ளன. கசிந்த தகவல்களின்படி பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் விரைவில் விரிவான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளதாக தெரியவந்துள்ளது. இது 2020ஆம் ஆண்டில் பிரித்தானியாவால் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிய பிறகு இரு தரப்புகளுக்கிடையேயான முக்கியமான இராணுவ ஒத்துழைப்பு முயற்சியாகும். இந்த ஒப்பந்தம் பிரித்தானியாவுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொதுவான பாதுகாப்புக் கொள்கையின் கீழ் நடைபெறும் நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. உக்ரைனில் புடின் தலைமையிலான போரினால் மற்றும் ஐரோப்பாவிற்குள் ரஷ்யாவின் உளவு செயல்கள், சைபர் தாக்குதல்கள் உள்ளிட்ட நாச வேலைகள் அதிகரித்து வரும் சூழலில் பிரித்தானியாவின் இத்தகைய தீர்மானம் ஒரு பாதுகாப்பு மேம்பாட்டு நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஐரோப்பிய ஒன்றியத்தின் 127 பில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள பாதுகாப்பு நிதியை பிரித்தானியாவின் ஆயுத நிறுவனங்கள் நேரடியாக அணுக முடியாது. அதற்கு பதிலாக இந்த நிதிகளை பெறுவதற்கான உரிமை கூடுதல் பேச்சுவார்த்தைகள் மற்றும் பிரித்தானியாவின் பங்களிப்பு அளவை பொறுத்து தீர்மானிக்கப்படும். எனவே இது இரு தரப்புகளுக்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பில் மேலும் இணைவதற்கான ஒரு முக்கிய கட்டமாகவே கருதப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.